மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம துறவு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த அதிகாரம் 6 குறள் பார்த்துருக்கோம். ஏழாவது குறள், ஏழாவது குறள் என்னன்னா, பற்றிவிடா இடும்பைகள். பற்றினை பற்றிவிடாதவர்க்கு, பற்றிவிடா இடும்பைகள், துயரங்கள் துன்பங்கள் எல்லாம் அப்படி வந்து அப்படியே வந்து பிடிச்சுக்கணும். யாரை பிடிக்கும்? பற்றிவிடா இடும்பைகள், பற்றினை பற்றி விடாதவர். அந்த உலகத்தின் மீது வந்து இந்த பற்று வைத்திருக்கிறவர்களுக்கு வந்து, அப்படி உள்ளவங்களுக்கு வந்து இந்த அந்த பற்றினை பற்றி விடாதவர்கள், அந்த இந்த உலகத்தின் மீது வந்து வைத்திருக்கக்கூடிய பற்றை விடாமலேயே வைத்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு பற்றி அவங்களதான் இடும்பைகள் வந்து துயரங்கள் போய் பற்றுகிறார். அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு நிம்மதியான வாழ்க்கை. இந்த பற்றினை இந்த உலகத்தின் மீது வைக்க வைக்க நமக்கு வந்து இடும்பைகள் வந்து நம்மளை நமது மேல் பற்று வைத்து விடும். அடியே வந்து கட்டிப்பிடிச்சு அப்படி இந்த இதுல அத நமக்கு ஒரு சிம்பிளா அத சொல்ற. சரி நண்பர்களே, அடுத்தத என்ன சொல்றாருன்னு.